Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது உங்களோட நிலத்தை அளக்கணும் அப்படின்னா அதுக்கு சர்வேயருக்கு நீங்கள் வந்து புக் பண்ணுற மாதிரி இருக்கும் ஆன்லைன் மூலமாக. ஆன்லைன் மூலமாக நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க எவ்வளோ நாளில் வந்து உங்களோட நிலத்தை அளப்பாங்க, அது போக நீங்கள் வந்து எவ்வளோ கட்டணம் செலுத்தணும், அதாவது ஒரு பவுண்ட்ரி அப்படின்னு சொல்லுவோம், ஒரு எல்லை, ஒரு எல்லைக்கு எவ்வளோ நம்ம கட்டணம் செலுத்தணும், அது போக பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோ இருக்கும், அது போக டேக்ஸ் எவ்வளோ இருக்கும், இந்த மாதிரி கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நீங்கள் கிராமமாக இருந்தாலும் சரி, நகரத்தில் இருக்கக்கூடிய நிலத்தை நீங்கள் அளவீடு செய்கிறீங்க அப்படின்னா கவர்மெண்ட்டுக்கு செலுத்த வேண்டிய கட்டணம் அப்படிங்கிறது எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட நிலத்தை அளக்கிறதுக்கு நீங்கள் வந்து சர்வேயருக்காக ஆன்லைன் மூலமாக ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்க வந்து நம்மளோட நிலத்தை அளந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதை விஏஓ ஆஃபீஸில் அல்லது ஆன்லைன் மூலமாக வந்து அப்டேட் பண்ணிடுவாங்க, அதுக்கான சான்றும் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த நிலத்தை அளவீடு செய்யும்போது ஸோ எத்தனை நாளில் வந்து நமக்கு வருவாங்க, அந்த சர்வேயர் டீமும் வந்து எத்தனை நாளில் வருவாங்க, அது போக நம்ம எவ்வளோ வந்து கட்டணம் பே பண்ணணும். சப்போஸ் என்கிட்ட ரெண்டு பவுண்ட்ரி இருக்குன்னா அந்த ரெண்டு பவுண்ட்ரிக்கு எவ்வளோ நாம் பே பண்ணணும். ஸோ என்கிட்ட பத்து பவுண்ட்ரி இருக்குன்னா நான் எவ்வளோ பே பண்ணணும், அது போக கவர்மெண்ட் ஃபீஸ், அதாவது அப்ளிகேஷனுக்காக கட்டுற ஃபீஸ் எவ்வளவு, அது போக டேக்ஸ் எவ்வளோ நம்ம கட்டணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே இதில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்தாங்க, ப்ரௌசர் வந்தது இதில் தமிழ் நிலம் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ தமிழ் நிலம் அப்படின்னு இருக்குது, அதை ஓகே கொடுத்துருங்க. இது ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இதில் செகண்ட் ஒன்னாக இருக்கும். ஃபஸ்ட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் போர்ட்டல் அப்படின்னு இருக்கும். ஸோ செகண்ட் ஒன்று அதே தான், பட் சிட்டிசன் போர்ட்டலுக்கு வந்துருங்க. அது ஒரு டைரக்ட் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இதில் பாருங்கள், தமிழ் நிலம் சிட்டிசன் போர்ட்டல் அப்படின்னு இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு இதில் லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ லாகின் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா தமிழ் நிலம் வலைதளத்துக்கு புதியவரா அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. இதில் உங்களோட பெயர், அதுக்கப்புறம் உங்களோட மின்னஞ்சல் முகவரி, அதுக்கப்புறம் கைபேசி எண், உங்களோட கையில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பர், இதெல்லாம் கொடுத்துட்டு தொடர்க அப்படின்னு இருக்கும். நீங்கள் தொடர்க கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் ப்ளஸ் உங்களோட மின்னஞ்சல் முகவரிக்கு ஒரு வெரிஃபிகேஷன் லிங்க் வரும். நீங்கள் அதை வெரிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஆல்ரெடி நான் இதில் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டேன். சிம்பிள் ஸ்டெப்பு தான். உங்களோட பெயர், உங்களோட இமெயில் ஐடி, உங்களோட மொபைல் நம்பர், இது மட்டும் கொடுத்துட்டிங்கன்னா போதும். ஸோ நான் இப்போ லாகின் அப்படின்னு இருக்கு, லாகின் பேஜ் கொடுத்துட்றேன். நான் லாகின் பேஜ் கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா இதில் என்னோடய மொபைல் நம்பரை என்டர் பண்ண சொல்லுது. நான் மொபைல் நம்பர் என்டர் பண்ணதுமே அதுக்கப்புறம் ஒரு முறை கடவுச்சொல்லை பெற அப்படின்னா அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். ஸோ அந்த ஓடிபியும் கொடுத்து நான் லாகின் பண்ணிக்கிறேன். இப்போ என் மொபைல் நம்பர் என்டர் பண்ணிக்கிறேன் ஃபஸ்ட்டாக. ஸோ என் மொபைல் நம்பர் என்டர் பண்ணிட்டேன். ஒரு முறை கடவுச்சொல்லை பெற அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா ஸோ எனக்கு வந்து ஒரு ஓடிபி ரிசீவ் சென்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி வருது. ஸோ எனக்கு ரிசீவ் ஆயிடுச்சு ஓடிபி. அந்த ஓடிபியை நான் இங்கே என்டர் பண்ண போகிறேன்.
ஸோ எனக்கு வந்த ஓடிபி நான் என்டர் பண்ணிட்டேன். இங்கே உள்நுழை அப்படின்னு இருக்கும், அதையும் கொடுத்துட்றேன். அதையும் கொடுத்துமே பார்த்திங்கன்னா இந்த பேஜ், அதாவது விண்ணப்பதாரர் விவரம் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. மனுதாரின் விவரங்கள் ஆல்ரெடி நம்ம தான் பார்த்திங்க அப்படின்னா என்னோடய பேர், என்னோடய மொபைல் நம்பரு, ஸோ இது எல்லாமே கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் ஆல்ரெடி அதிலிருந்து அப்படியே ஃபெஜ் ஆகி எடுத்துகிட்டு வந்துருச்சு. சரிங்களா? நான் அப்படியே ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்ததுமே பாருங்கள், மனுதாரின் பெயர், தந்தை பெயர், கைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, இது எல்லாமே வந்திருக்கும். இன்னும் அப்படியே ட்ராப் டவுன் வரேன். ஸோ இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டாக உட்பிரிவற்ற பட்டா மாற்றம், உட்பிரிவுடன் பட்டா மாற்றம். நம்ம பட்டா மாற்றம் செய்கிறதுக்கு இந்த பேஜ்லேயே வந்து பட்டா மாற்றம் செஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ நம்ம பார்த்திங்கன்னா புல எல்லையை அளந்து காண்பிக்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த ஆப்ஷன் தான் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த ரெண்டுக்கும் இன்பிட்வீனில் இருக்கும் பாருங்கள், புல எல்லையை அளந்து காண்பி அப்படின்னு, அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்துமே பாருங்கள், மனுதாரன் பெயர், கைபேசி எண், சேவையின் பெயர். சேவையின் பெயர் என்ன அப்படின்னா fmb, புல எல்லையை அளக்க அப்படின்னு இருக்கும். இப்போது பாருங்கள், கட்டண விவரம், அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படிங்கிறது அறுபது ரூபா கம்பல்சரி. அப்ளிகேஷன் ஃபீஸ் அறுபது ரூபா பே பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் பவுண்ட்ரி ஃபீஸ், அதாவது அந்த எல்லை இருக்குல்ல, உங்களோட எல்லை, ஒவ்வொரு எல்லைக்கும் நீங்கள் ஒரு பத்து எல்லை வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அமௌண்ட்டு. ஓகேங்களா? ஸோ பவுண்ட்ரியோட ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னா ரூரலுக்கு, அதாவது கிராமத்துக்கு தனியாக, நகரத்துக்கு தனியாக இருக்கும். ஸோ பர் பவுண்ட்ரி அப்படின்னா ஒரு எல்லைக்கு மட்டும் இரநூறுபா நீங்கள் பே பண்ணணும். உங்கள்கிட்ட பத்து எல்லை இருந்ததுன்னா ரெண்டாயிரரூபா நீங்கள் பே பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கடுத்தா பவுண்ட்ரி ஃபீஸ் ஃபார் அர்பன், அதாவது நகரத்துக்கு உண்டான எல்லையை நீங்கள் அளக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அதுக்கு வந்து ஒரு பவுண்ட்ரிக்கு இரநூறுவா ப்ளஸ் டேக்ஸ் அப்ளிகபிள் அப்படின்னு வருது. ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் கிராமத்தில் இருந்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணணும். அதுக்கப்புறம் பவுண்ட்ரி, ஒரு பவுண்ட்ரிக்கு இரநூறுவா பே பண்ணணும். இருபது பவுண்ட்ரி இருந்தால் நாலாயிரரூவா பே பண்ணணும். அந்த மாதிரி தான். ஸோ நீங்கள் அர்பனாக இருந்ததுன்னா ப்ளஸ் இன்க்ளூடிங் டேக்ஸ் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து அப்படின்னு கீழே இருக்கும். நான் அதை ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துருச்சு. இதில் மனுவின் வகை அப்படின்னு இருக்கும். இதில் general, serving in armed force, destitute woman, senior citizen இந்த மாதிரி இருக்கும். நான் ஜென்ரல் கொடுத்துக்கிறேன். ஜென்ரல் கொடுத்துட்டு இங்கே நெக்ஸ்ட் அப்படின்னு இருக்கும். நான் நெக்ஸ்ட் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இருப்பிட விவரங்கள், அதாவது நம்ம வந்து லொக்கேஷன் ஃபைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ நான் இப்போது என்னோடய டிஸ்ட்ரிக் கொடுத்துக்கிறேன். டிஸ்ட்ரிக் கொடுத்துட்டு அடுத்தது என்னோடய வட்டம், என்னோடய தாலுக் கொடுத்துக்கிறேன். ஸோ அதுக்கடுத்த கிராமம், கிராமமும் நான் கொடுத்துக்கிறேன். சரிங்களா? எல்லாமே கொடுத்தாச்சு. அடுத்தது நெக்ஸ்ட் கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இப்போ புல எண் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி புல எண் வந்து ஃபைன் பண் அங்கே இருக்கும், நம்ம அதை செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ என்னோடய புல எண் கொடுத்துட்றேன். அடுத்து உட்பிரிவு எண், உட்பிரிவு எண்ணும் கொடுத்துட்றேன். ஸோ கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா மொத்தம் என்னோடய பட்டா நம்பர் எல்லாமே வந்துருச்சு. எல்லைகள், எல்லைகளின் எண்ணிக்கை அப்படின்னு இருக்கும். ஃபோர், அதாவது நாலு எல்லைகள் அங்கே இருக்குது. என்னோடய புல எண் உட்பிரிவு எண்ணில் நாலு எல்லைகள் இருக்குது. அதாவது ஒரு எல்லைக்கு இரநூறுபா அப்படின்னா நான் வந்து நாலு எல்லைகள் அப்படின்னா எட்நூறுபா நான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு நாங்கள் உங்களுக்கு வேறு ஒரு உட்பிரிவு செலக்ட் பண்ணுற பாருங்கள்.
இங்கே பாருங்கள், இப்போது என்னோடய புல எண் மற்றும் உட்பிரிவு எண், பட்டா நம்பர் எல்லாமே நான் வேறு கொடுக்குறேன். கொடுத்தது இப்போ எல்லைகளோட எண்ணிக்கை ஏழு எல்லைகள் இருக்குது. அதாவது ஏழு பவுண்ட்ரிஸ் இருக்குது. ஒரு பவுண்ட்ரிக்கு இரநூறுபாய்னா ஏழு பவுண்ட்ரிக்கு ஆயிரத்தி நானூறுரூபா. சரிங்களா? ஸோ இதெல்லாம் கொடுத்துட்டு ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்ததுமே இங்கே ஒரு செக் பாக்ஸ் இருக்கும், அதை டிக் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் பட்டாதாரர், பட்டாதாரரிடம் பொது அதிகாரம் பெற்ற முகவர், பட்டாதாரரின் நேரடி வாரிசுதாரர் என்பதை உறுதியளிக்கிறேன். என்னால் வழங்கப்பட்ட விவரங்கள் தவறானவை என்பது தெரிய வந்தால் எனது மனு பரிசீலிக்கப்படாது என்பதை நான் நன்கு அறிவேன். மேலும் நான் செலுத்திய கட்டணம் மீளா கிடைக்கப்பெறாது என்பதையும் அறிவேன். அதாவது நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இது நான் ரீஃபண்டபுள், உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? ஸோ முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நான் ரீஃபண்டபுள் கிடையாது. ஸோ இந்த அமௌண்ட்டை திருப்பி கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் அதனால் கரெக்டாக வந்து சூஸ் பண்ணணும். அதாவது உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கரெக்டாக கொடுக்கணும். உங்களோட survey number, subdivision number, patta number இதெல்லாமே கொடுத்துட்டு நீங்கள் இதில் பண்ணிக்கலாம். அதே ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே fmb டிராயிங் அப்படின்னு இருக்கும். நீங்கள் இதை கொடுத்து கூட உங்களோட டிராயிங்கை நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோவிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஸோ உங்களோட survey number, subdivision number இது எல்லாமே வச்சுக்கிட்டு ஸோ உங்களோட நிலத்தை அளக்க சர்வேயர் வராரு அப்படின்னா நம்மளோட பவுண்ட்ரிஸ் எத்தனை இருக்கோ அத்தனை பவுண்ட்ரிஸுக்கும் எவ்வளோ நம்ம கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணணும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? இது முழுக்க முழுக்க ஆன்லைனில் பே பண்ணக்கூடிய அமௌண்ட் மட்டும் இது. ஸோ எக்ஸ்ட்ரா ஃபீஸ் பற்றி நம்ம எதுவும் சொல்ல முடியாது. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.